Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஸோ ஆடி ஆடி ஆடின்னு சொல்லிட்டு அவர் வழியாக ஆடி 18க்கு வந்துட்டோம். ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆடி 18க்கு என்ன விதைக்கலாம், மண்கலவை என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலான்ட்டு பயங்கர டாக் போயிட்டுருக்கோம். கார்டன் குரூப்லேயோ சரி, கார்டன் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ சரி, இப்படி தான் போகும் டாக்கு. சரி வாங்கலை, நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ஆடி 18 எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா, ஆடி பொழியாக ஒரு ஹார்வெஸ்ட்டோடு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஓகேவா? வாங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன இதெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் மேல் மாடிக்கு வந்திருக்கிறேன். ஸோ மேல் மாடியில் என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோன்னுட்டு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் பூக்களெல்லாம் பறிச்சிக்கிறேங்க. முறம் என்னவோ பெருசு தான், அறுவடை எப்படி இருக்குன்றதை மட்டும் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ நீங்களும் I hope ஆடி பட்டத்துக்கு ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் விதைகளெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஸோ இப்போ கூடவே நம்ம வந்து நம்மளோட சுட்ட செடி இருக்கு இல்லையா, மொச்ச அவரை, அதில் நிறைய காய்கள் இருக்குங்க. நான் அதை விதைய முத்துறதுக்கு விடலை. ஏன் அவரைக்காவாக பறித்து சமைக்கக்கூடாதுன்ற ஒரு ட்ரையில் அதை நான் அவரைக்காவாக பறிச்சுக்கிட்டேன். கூடவே சிலோன் மல்லியும் நிறைய பூத்துருக்கு, அதையும் கொஞ்சம் பறிச்சிக்கலாம். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஆடி பட்டத்துக்கு உங்கள் வீட்டில் ஒரு தக்காளி, பச்சை மிளகா அந்த மாதிரி ஈஸியாக வளரக்கூடிய செடிகளை வளர்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ பாவக்காயெலாம் நல்லா ஜம்முன்னு காய்ச்சிட்டு வராங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி பட்டத்தில் நடுற செடிகள் வந்து ஓரளவுக்கு தேறி வந்து ஒரு 6-7 மாதத்துக்கு நமக்கு அறுவடை கொடுக்குங்க. சித்திரை பட்டத்தையும் அந்த அளவுக்கு பெருசாக அறுவடை எடுக்க முடியாது. தை பட்டத்துலேயும் அந்த அளவுக்கு பெருசாக அறுவடை எடுக்க முடியாது. சித்திரை பட்டத்தில் போட்டிங்கன்னா வெயில் பட்டையை கலப்போம். தை பட்டத்தில் போட்டிங்கன்னா ரெண்டுங்கட்டான் பனியில் செடி எழுந்தேறவே எழுந்தேறாதுங்க. ஸோ ஆடி பட்டத்தில் போட்டிங்கன்னா மூணுமே அது வந்து பார்க்கும். மழையை பார்க்கும், வெயிலை பார்க்கும், பனியை பார்க்கும். அதனால ஓரளவுக்கு சர்வே ஆகி நமக்கு தேவையான காய்கறிகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. எக்ஸ்பெஷலி கொடி காய்கறிகள்லாம் இந்த ஆடி மாதத்தில் விதைச்சிங்கன்னா சூப்பராக வருங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து அறுவடை எடுக்கலாம் கொடி காய்கறிகளை. அதனால் ஆடி பட்டம் ட்ரை பண்ணுறவங்க கொடி காய்கறிகள் வந்து ட்ரை பண்ணுங்கள். பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், அந்த மாதிரிப்பட்ட பாவக்காய், இந்த மாதிரிப்பட்ட காய்கறிகளெல்லாம் வந்து நீங்கள் ஆடி பட்டத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸாக முடியும்.
மண்கலவை வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் நிறைய மண்கலவை வீடியோஸ் போட்டிருப்பேன். ஈஸியாக பண்ணுற மண்கலவை வீடியோஸ் போட்டிருப்பேன். ஓகேவா? நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட கிவ்அவே விதை வாங்கினவங்க நீங்கள் என்னென்ன போட்டிங்க, என்னென்ன முளைச்சிருக்கு அப்படின்றது என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் வர நாட்களில். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா பச்சை மிளகா பறிச்சிக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் லென்த்தியான வீடியோ தான், கொஞ்சம் டாலரேட் பண்ணி பொறுத்துக்கோங்க. ஓகேவா? நான் அடுத்த ஒரு வீடியோ போடுவேன். நான் என்னென்னலாம் ஆடி 18க்கு இன்றைக்கி விதைக்க போகிறேன் அப்படின்ற வீடியோவையும் நான் உங்களுக்கு போடுவேன். ஸோ அது எந்த அளவுக்கு வளருது, ஆல்ரெடி நான் விதைச்சதையும் போட்டிருப்பேன். புடலங்காய், பீர்க்கங்காய் அதெல்லாம் நான் ஆல்ரெடி ஆடி ஒரு 5ஆம் தேதி வாக்கில் அந்த மாதிரி போட்டுட்டேன். அதெல்லாம் நல்லாவே இப்போது முளைச்சி வந்துட்டுருக்கு. கூடவே மழையும் அதுவும் வர்றதுனால நம்ம செடிகள் நல்லா வளருது. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் லாங் மல்பெரி இருக்குது, அதையும் பறிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த லாங் மல்பெரி பயங்கர இனிப்பாக இருக்குங்க, புளிப்பே இருக்காது. மரம் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, பழங்கள் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி மல்பெரி செடிகளை வாங்கி வளர்க்கலாம் நீங்கள். இப்போ இந்த லாங் மல்பெரி எல்லா நர்சரியிலையுமே கிடைக்கிதுங்க. ஓகேவா? ஸோ நம்ம அடுத்து என்ன அறுவடை பண்ண போகிறோம்? நான் நினைக்கிறேன் இதுங்க, அது பேர் என்ன, செரி. ஸோ மல்பெரியும் இவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு. ஸோ இதை நான் இன்றைக்கி வீடியோக்காக நான் இவ்வளோ பறித்தேன், இல்லைன்னா போகும்போதும் வரும்போதும் பறித்து தின்னுடுவேன். இது பார்த்திங்கன்னா நம்மளோட பேர்ட்ஸ் செரி. டெய்லி இப்படி 2-3 பழம் கீழே விழுங்க. ஆனால் அதை பறித்து எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு போயிடுறது, தண்ணியை விட்டு கழுவிட்டு. ஸோ இதை மாதிரி மரங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சது. மாடியில் இடம் இருக்கானா ஒன்று மாடி சேதாரம் ஆகணும்னு நினைக்காதீங்க. ஸ்டாண்டு வச்சு வைக்கும்போது கண்டிப்பாக மாடி சேதாரம் ஆகாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டில் இப்போது நிறைய பூக்கள் வந்திருக்கு. இது கீழே இருந்து மேலே ஏறி வளர்ந்த சொன்ன பேச்சு கேட்காத புடலங்காய் கொடி. அழகாக நிறைய காய் இருக்குங்க. அதில் மேலே ஏறி வந்ததில் இந்த ஒரு காய் இங்கே இருக்குது. கையை கிழிச்சி என்னென்னவோ பண்ணி தான் அறுவடை பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் இருந்தாலும் ஜாலியாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா போட்ட எஃபர்ட் வந்து வீண் போகாமல் நமக்கு அறுவடை கிடச்சதற்கு. ஸோ இந்த எல்லோ கலர் பூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே இங்கே கொஞ்சம் டிசம்பரெல்லாம் பூக்கள் இருக்குது. நான் இன்னும் பார்ட் 6 வீடியோ போடலை என்னோடய கார்டன் டூரை. நான் அது ஒரு நாள் போடுறேன், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் நமக்கு ஸ்வீட் லெமனெல்லாம் இருந்தது, அது நிறைய இருந்ததுனால நான் அதை பறிக்கணும். ஒரு கையில் இதெல்லாம் வச்சுட்டு என்னால் பறிக்க முடியாதுன்றதுனால நான் கடைசியாக அது பண்ணுறேன். இதை மாதிரி இலைகளுக்கு அடியில் இப்படி ஒரு மரப்பூச்சி மாதிரி வரும், அந்த பூச்சை கிள்ளி கொன்னுடுங்க. நான் இப்போ கீழ் மாடியில் வந்திருக்கிறேன். கீழ் மாடியில் கொஞ்சம் ட்ராகன் ஃப்ரூட்டும் புடலங்காவும் இருக்குது. நம்ம அந்த புடலங்காவை பறிச்சிக்கலாம். நான் இந்த பூச்சிகளை பற்றி தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம செடிகளில் என்னென்ன விதமான பூச்சிகள் வரும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இப்படி ஒரு தொரட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இது ரெடிமேடாக அந்த கொக்கி கடையில் கிடைக்கிது. 30 ரூபான்னு வாங்கினேன். கூடவே ஒரு பிவிசி பைப்பு, வீட்டில் இருந்த பழைய பிவிசி பைப்பில் அதை போட்டிருக்கேன். இது நம்மளோட பார்படாஸ் செரி. இதுதான் ஃபஸ்ட் அறுவடை. இன்னும் காய்கள், பிஞ்சுகள், பூக்கள் நிறைய இருக்குது. பாருங்கள், செம்பருத்தி அழகான க்ரீனான இடத்துல இப்படி ஒரு கலர் ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. இது புளிச்சிக்காய். ஸோ புளிச்சிக்காய் வந்து நான் சும்மாவே சாப்பிட்றதுக்காக பறித்தேன். கீழே ஒரு செடி அவரை இருந்துச்சு. அதில் இருக்கிற காய்கறிகளையும் நம்ம பறிச்சிக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த அறுவடை பண்ண வரும்போது கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆகிப்போச்சு. இதெல்லாம் ஸ்டூல் போட்டு ஏறி பறிக்கணும். இந்த ஒரு 3 இது பீர்க்கங்காய், சாரி புடலங்காய் விளைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டையும் பறிக்கணும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் க்ளவுஸ் எல்லாம் போட்டு வேலை பார்த்து பறிக்கணும். 2 காய் இருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக நம்ம கார்டனோட இந்த மாதம் புது வரவு ஒரு குருவி வந்து அழகாக கூடு கட்டிகிட்டு இருக்குதுங்க. சாம்பல் குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவி தான் கூடு கட்டிகிட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது பாவம் பக்கத்து வீட்டு ஓலையெல்லாம் திருடிட்டு வந்து நம்ம வீட்டு ட்ராகன் ஃப்ரூட்டுக்கும் ஸ்டார் ஃப்ரூட்டுக்கும் நடுவில் ஒரு பந்து மாதிரி கூடு கட்டிகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அடுத்து இதில் ஒரு தையல் குருவி கூடு கட்டிகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், இது தையல் குருவியோட கூடு. இதில் ஒரு 3 முட்டைகள் இருக்குது. என் கார்டன் முழுக்கவும் குருவிகள் கூடு நிறைய இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட அவங்களும் ட்ராவல் பண்ணுறாங்களா இல்லைன்னா அவங்களோட ட்ராவல் பண்ணுறான்றது இதில் கேள்வியே கேட்க வேண்டாம். நாங்கள் 2 பேருமே சேர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்ம ட்ராகன் ஃப்ரூட் ரெண்டையும் பறிச்சாச்சு. இந்த வாட்டி சரியான அறுவடைங்க ட்ராகன் ஃப்ரூட் மாடி தோட்டத்தில். ஸோ ஓவராலாக நம்மளோட அறுவடை இதுதான். பாருங்கள், நான் தனியாக எடுத்து வச்சு உங்களுக்கு ஃபோட்டோ காமிக்கிறேன். பாருங்கள், பூக்கள், பச்சை மிளகா, செரி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்ச், அப்புறம் அவரை, அப்புறம் 2 விதை எனக்கே தெரியாமல் 2 காஞ்சி போயிருச்சு. அதனால் அதையும் பறிச்சுக்கிட்டேன் விதைக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லாங் மல்பெரி, கொஞ்சம் பூக்கள் பாருங்கள். டிசம்பர் பூவெல்லாம் ரொம்ப அழகாக பூத்துருந்ததுங்க பார்க்குறதுக்கு. ஆனால் பூத்துக்கிட்டே இருக்குங்க டிசம்பர் பூ. ஓகேவா? இது பார்த்திங்கன்னா 2 செரி, பேர்ட்ஸ் செரி, அப்புறம் புடலங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா புளிச்சிக்காய், பச்சை மிளகாய், புடலங்காய், அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Have a happy Aadi 18. அடுத்த ஒரு வீடியோவில் நான் ஆடிக்கு என்னென்ன விதைக்க போகிறேன்ற விதைகளை உங்களுக்கு போடுறேன். Have a nice day. Take care.